திருப்பதி ஏழுமலை பின்னணியில் மாசி மாத பலன்கள் பிப்ரவரி 13ஆம் தேதி முதல்.
துலாம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். முதலில் சித்திரை 3, 4 பாதங்கள். உழைப்பால் உயரும் உங்களுக்கு பிப்ரவரி 21 வரை செவ்வாய் சுகஸ்தானத்திலும் அதன் பின்பு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் வேலைப்பளு கூடும். அலைச்சல்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் வழியே சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளி ஏற்படும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்றாலும் மார்ச் 6ஆம் தேதி முதல் சனி பகவான் உங்கள் வாழ்வில் புதிய பாதையை ஏற்றி வைப்பார். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்கள் உங்கள் பாதையிலிருந்து விலகுவார்கள். இழுபறியாக இருந்து வந்த வழக்கு விவகாரம் சாதகமாகும். விருப்பம் பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். புதன் பிப்ரவரி 20 முதல் வக்கரமடைவதால் மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் நன்றாக படிப்பது அவசியம். இடம் வீடு வாங்குபவர்கள் மூலப்பத்திரத்தை நன்கு ஆய்வு செய்து வாங்க வேண்டும். தம்பதியர்கள் ஒருவருக்கொருவர் ஆலோசித்து செயல்படுவது மிகவும் நல்லது. இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். அடுத்து சுவாதி நட்சத்திரம். எதிலும் முதன்மை பெற வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உங்களுக்கு மாசி நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்திற்குள் குழப்பம் இருக்கும். இன்று நடந்துவிடும் என்று எதிர்பார்த்த வேலைகளில் கூட இழுபறி ஏற்படும். கேதுவால் வாழ்க்கைக்குரிய அடிப்படை வசதிகள் நிறைவேறும். தேவைக்குரிய பணம் வந்து கொண்டிருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வேலையில் நெருக்கடி இருந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி இருக்கும். பிப்ரவரி 21 முதல் செவ்வாயும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் உடல்நிலையில் சங்கடங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரிகள் புதிய முதலீட்டை மேற்கொள்ளும் முன் சந்தை நிலவரத்தை கவனிப்பது நல்லது. தொழில் நிறுவனம் நடத்தி வருபவர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் இழுபறியாகும் அல்லது எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. விவசாயிகள் விளைச்சலில் கவனமாக இருப்பது நல்லது. பெண்கள் விட்டுக் கொடுத்து செல்வது அவசியம். இந்த நட்சத்திரக்காரர்கள் மாசம் மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். அடுத்து விசாகம் 1, 2, 3 பாதங்கள். சூழல் அறிந்து செயல்படும் உங்களுக்கு கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாகும் மாசி. குரு பாக்கியஸ்தானத்தில் வக்கரமாக இருப்பதால் நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். சரியாக திட்டமிட்டு செயல்படும் வேலைகளிலும் இழுபறி ஏற்படும். உங்கள் கவனக்குறைவால் சில வேலைகள் தள்ளி போகும். வரவேண்டிய வருமானம் தடைபடும். பணியாளர்கள் அலட்சியத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது நல்லது. மேலதிகாரியை அனுசரித்து செல்ல வேண்டும். பணப்பொறுப்பில் இருப்பவர்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் புதிய முதலீடுகளை தள்ளி போடுவது நல்லது. லாபஸ்தானத்தில் இருக்கும் கேதுவும் மார்ச் 6 முதல் சனியும் மார்ச் 3ஆம் தேதி வரை சுக்கிரனும் உங்களை பாதுகாப்பார்கள். தேவையான பணம் வந்து கொண்டிருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்கு ஒற்றுமை நீடிக்கும். புதிய வேலையில் ஈடுபட வேண்டாம். யாருக்கும் வாக்குறுதி தர வேண்டாம். உறவினராக இருந்தாலும் விலகி இருப்பது நல்லது. மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்துவது மிகவும் நல்லது. இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர்.